படைப்பில் என்ன வித்தியாசம் இருக்குது? அவங்க தாழ்த்தப்பட்டவங்க, ஒதுக்கப்பட்டவங்க, மலைவாழ் மக்கள்னு சொல்கிறோம் இல்லையா? இவங்க உயர்ந்தவங்க, உயராதவங்க, இவங்க மேலே உள்ளவங்க, அதுக்கு மேலே உள்ளவங்க, அந்தரத்துலேயே ஆடுவாங்கன்னுலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். வடிவத்தில் என்ன மாற்றம் இருக்குது? இறைவன் படைச்ச அந்த பொம்மை வடிவம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த வடிவத்தில் என்ன மாற்றம் இருக்குது? நீ மேலே கீழே கீழே அடியில் நடுவுலன்னு சொல்கிறது ஏதாவது மாற்றம் இருக்கா? வளர்ந்தவன், குண்டானவன், ஒல்லியாக இருக்கிறவங்க, குட்டையாக இருக்கிறவங்க, இது எல்லாத்துட்டையும் இருக்குல்ல.
ம்.
ஒரு பகுதிக்கிட்ட தப்பா குள்ளமாக இருக்காங்க, ஒரு பகுதியில் வளர்த்தியாக இருக்காங்க, ஒரு பகுதியில் குண்டாக இருக்காங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லைங்க சாமி.
புரிஞ்சதா? அப்போ இறைவனுடைய படைப்பில் அவனுடைய எண்ணத்தில் எந்த ஒரு வேறுபாடும் மாறுபட்ட ஒரு இது கிடையாது. அது முன்னோர்கள் எழுதி வச்ச மறைநூல்லையும் அது கிடையாது. மறைநூல்லையும் அது கிடையாது.
ம்.
பாகுபாடுங்கிறது கிடையாது, ஏற்ற இறக்கம் கிடையாது. இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்தது தான். பாப்பனாருங்கன்னு சொல்லி என்னைக்கு அவங்க வந்து மக்கள் மத்தியில் நின்று ஆதிக்கம் செலுத்தணும்னு எண்ணத்துக்குள்ளே வந்தாங்களோ அதுக்கப்புறம் தான் இத்தனை ஜாதிகள் முளைச்சது, இத்தனை வேறுபட்ட கருத்துக்கள் முளைச்சது. நம்மளுக்குள்ள ஒரு வெறுப்பு உணர்வுகளை உருவாக்குனாங்க அவங்க. ஏன்னா அப்படி உருவாக்குனா தான் அவன் குளிர் காய முடியும்.
ம்.
நாமக்கிட்ட வெறுப்பு உணர்வு இல்லாமல் நம்ம சமாதானமாக இருந்தோம்னு சொன்னால் அவன் குளிர் காய முடியாதுல்ல. அதைத்தான் அவங்க ரொம்ப காலமாக நடத்திட்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வந்ததுனால அதை அவங்கள கொஞ்சம் புறக்கணிக்க ஆரம்பித்தாங்க. புறக்கணிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க தலையெடுத்தாங்க. அவங்கள ஒரு இதை உருவாக்குனாங்க. இது ஒரு ஏக்கமாக கொண்டுட்டு போயிடணும்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஆதிக்க சக்தியோடு நம்ம நடமாடணும்னு சொன்னால் நமக்கு ஒரு ஏக்கமாக உருவாக்கணும்னு உருவாக்குனது தான் RSS.
RSS அப்படி வந்தது தானே ஐயா?
அப்படி வந்தது தான் RSS.
ஓ.
ஆதிக்கம் நம்ம தான், நம்ம கையில் தான் இருக்கணும். எப்போனும் ஆதிக்கத்துக்கு வந்துடக்கூடாது. அப்போ அதுக்கு ஒரு ஏக்கம் தேவை. தனிச்சிருந்தால் நம்ம வந்து கம்மியாக இருக்கிறோம், 10% தானே இருக்கிறோம் மொத்த ஜனத்துலையே, நம்மளும் மிதிச்சிருவாங்க.
ம்.
அப்போ அதிகாரத்தை கூட இருந்தால் கிட்ட வர முடியாது. அந்த அதிகார தோற்றத்தை கொண்டு வந்தது தான் இன்னைக்கு RSS. அவங்க ஒன்றும் நம்மளை காப்பாற்றுறதுக்கெல்லாம் வரல, அதெல்லாம் சும்மா பொய். RSS பார்வையில் எல்லாவனும் எப்படி சொல்கிறது, எல்லாவனும் சூத்திரம் தான். எப்படி மேலே இருக்கிறவன், கீழே இருக்கிறவன், நடுவில் இருக்கிறவன், அடியில் இருக்கிறவன் எல்லாவனும் ஒரே பார்வை என்ன சூத்திரம் தான்.
புரிஞ்சதா? அப்போ இதில் என்ன அவன் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாட்டில் நமக்கு திருச்சி நிற்க வச்சிட போகிறான்? அன்னைக்கு ஆதி தெளிச்சதுனால அந்த ஆதி அவனுடைய அதிகார போக்குகளை வந்து பிடுங்கிடுவாங்க, நம்ம கையில் இருக்காதுங்கிறதுக்காக தனியாக இருக்கக்கூடாது, நம்ம ஒரு அமைப்பாக போயிடணுங்கிற அமைப்பை உருவாக்குனா இன்றைக்கி அவன் அமைப்பை உருவாக்கி ஒரு 100 வருஷம் ஆச்சு. ஏன்னா அதை உடைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமெல்லாம் கிடையாது. இன்றைக்கி அதனால தானே கவர்மெண்ட்டில் இன்றைக்கி பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் துணிஞ்சு அடிக்குது, எங்கே போனாலும் உடைக்க முடியாது. அவ்வளோ வலுவாக வந்து மக்கள் மத்தியில் திணிச்சிட்டாங்க. புரிஞ்சதா? திணிச்சிட்டாங்க. இன்னைக்கு இவன் என்னமோ அவன் என்னமோ பெருசாக தூக்கி கொடுத்துருவான்னு இவங்க ஓடுறாங்க அவன் பின்னாடி. இன்னைக்கு பாதி பேர் அடி வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் அது ஒரு காலம் வரும், பழையபடி ஒரு சுதந்திர போராட்டம்ங்கிற மாதிரி வரும். முழுக்க அரசு நம்ம இது தேசத்தை கைப்பற்றிடுச்சுன்னு சொன்னால் பழையபடி ஒரு சுதந்திர போராட்டத்தை துவக்க வேண்டியது வரும் நாட்டில். அவன் எதை வச்சு வரான்? முழுக்க முழுக்க இறைவன் பேரை சொல்லி தான் வரான். இறைவன் பேரை சொல்லி வரும்போது அவன் இறைவனுடைய நடைமுறையில் தன்மா இதை வச்சிருக்கிறானா? இல்லை, அடி தடி கொலை குத்து. இறைவன் அதை செய்ய சொல்லலையே. புரிஞ்சதா? ஏத்த இறக்கம் அப்படி எல்லாம் பார்க்க சொல்லலையே. இவங்க எல்லாம் பார்த்து தான் வராங்க. அப்போ இதில் எங்கே நம்ம வந்து எப்படி சொல்கிறது, சத்தியத்தை கடைப்பிடிச்சி பயணம் பண்ணி போகிறதுங்கிறது இந்த தேசத்தில் ரொம்ப கடினம், கடினம்தான். அதுக்காக விட்டுற முடியுமா? சிவனை பிடிச்சி சிவனை நேசித்து பயணம் பண்ணுறது ரொம்ப கடினம்தான். கடினமாக இருக்குன்னு விட்டுட்டு போயிட்டோம்னா ஒன்று ரெண்டு கூட தேராமல் போயிருமே, தேராமல் போயிரும்ல. அதுக்காகத்தான் நம்ம இவ்வளோ பாட்டு பாடுறோம். இவ்வளோ சிரமப்பட்டால் கூட அதை விடாமல் இழுத்துட்டு போகிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி மக்களை காப்பாற்றணும், மக்களுக்காக உதயமாகுது அப்படின்னு சொல்லி நம்பி போகிறவன் பூரா ஏமாளிகள், ஏமாந்து போய்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நம்ம அரசியல் பேச வரல, பட்டு அரசியலை வச்சு அவங்க இந்த சூட்சுமத்தை கையாளுறாங்க. அதிகார வர்க்கத்தில் அவங்க உட்காரணும். யார்? பாப்பனாரை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை அத்தனையும் செய்கிறாங்க.
இன்னைக்கு பலாயிரம் கோடி அது கணக்கில்லை, அவ்வளோ பணத்தை குமிச்சு வச்சிருக்கிறான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு RSS. சரியா? அதனால இன்னைக்கு மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் போட்டி போடுறதுங்கிறது ரொம்ப கடினம் தான். அவங்களோட ரொம்ப கடினம்தான்.
ம்.
பணப்பலம் அதிகம் இருக்குது. அவன் வந்து அதிகாரம் கையில் இருக்குங்கிறதுனால சட்டத்தை வந்து எந்த இடத்துலையும் மதித்து அவங்க பயணம் பண்ணலை. சட்டத்தை மீறி தான் பண்ணுறாங்க எல்லாமே. கோர்ட்டு முதல் கொண்டு கோர்ட்டில் இருந்து அத்தனை அவன் கைக்குள்ளே இருக்கு. அவன் சொன்னது தான் கேட்கணும். நாட்டு மக்கள் முழுமையாக நம்புறது, அதிகபட்சமாக நம்புறது கோர்ட்டை தான் நம்புவாங்க. இன்னைக்கு கோர்ட்டவே அவங்க கையோகப்படுத்திக்கிட்டாங்க. இந்த மக்கள் நீ எங்கே போக முடியும்? அவன் சொன்னது தான் கேட்கணும். இல்லைன்னா அதிகாரத்தை விட்டு அரட்டுவான், அடிப்பான், உதைப்பான். பிரிட்டிஷ்காரன் ஆட்சி தான்.
ம்.
பிரிட்டிஷ்காரனை விட இது மோசமாக இருக்கும். அவனாவது நம்மளை உழைக்க வச்சு பிடிங்கிட்டு போனான். எப்படி பிடிங்கிட்டு போனால் அவனால் ஒரு சில நன்மைகளும் செஞ்சான். இவன் அது கூட செய்ய மாட்டான். ஆமாம், இதுதான் இனி வருங்காலத்தில் நடக்கக்கூடியது.
இராணுவ ஆட்சி மாதிரியா சார்?
இராணுவ ஆட்சியை விட மோசமாக இருக்கும், மோசமாக இருக்கும்.
அதையும் விட மோசம்.
பிஜேபி ஆட்சி வந்து பிஜேபிக்குள்ளே இருந்தாங்கன்னா கொலை பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவன் மேலே கேஸ் வராது, அவன் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அவன் கட்சிக்குள்ளேயே இருக்கலாம்.
ம்.
மற்றவங்க செஞ்சால் கடுமையாக பாயும் சட்டம். ஆமாம். இப்போ சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்காரன் பண்ணாத அட்டூழியமாக இருக்குது. அது என்ன, அவன் என்ன ஈசாவா?
ஆ. ஈசா.
அவன் பண்ணாத சேட்டையாக இருக்குது. அவன் மேலே என்ன சட்டம் பாயுது? ஒன்றுமே கிடையாது. புரிஞ்சதா? அதுதான் பிஜேபி காலத்தில் நடக்கும். பிஜேபி RSSனுடைய இது அதுதான்.
ம்.
முன்னாடி கை கட்டி நின்னா நீ ஓட பிழைக்கலாம், எதிர்த்தால் கொன்றுவாங்க. புரிஞ்சதா? அதுதான் இனி வர்ற காலத்தில் நடக்க போகிற விஷயம். ஆமாம், அது தெரியாமல் இவங்கெல்லாம் அது எப்படி சொல்கிறது, அதுக்கு வக்காலத்து வாங்கி பேசக்கூடிய ஜனங்கள் இன்றைக்கி நிறையா உருவாயிட்டாங்க.
ம்.
சாதாரண மக்களெல்லாம் அது ரொம்ப அடிமைத்தனத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. ஆமாம், இது எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத நான் நினச்சி பார்த்தாலே ரொம்ப கொடூரமாக தெரியுது கண்ணுக்கு. ஆமாம், அட இறைவா, அது வரைக்கும் எங்களெல்லாம் நிற்க வைக்காதுன்னுலாம் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த காட்சிகளெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தேவையற்ற பழக்கத்துகளை நம்ம பிள்ளைகள் பழகாமல்,
ம்.
இன்னும் சொல்லப்போனால் பயந்து நீ ஒதுங்க வேண்டாம்.